தர்மங்கள் தழைத்திட அவன் தான் செய்தான் அவதாரம். அதில் ஆயிரம் ஆயிரம் நீதி நேர்மை நமக்கே உபகாரம். பாசம் நேசம் வாழ்க்கை என்பதை சொல்லி வைத்தான். அவன் பாதையில் நடந்தவர் வேதத்தை உணர்ந்திட வரம் கொடுத்தான். பாசம் நேசம் வாழ்க்கை என்பதை சொல்லி வைத்தான். அவன் பாதையில் நடந்தவர் வேதத்தை உணர்ந்திட வரம் கொடுத்தான், வரம் கொடுத்தான். ராம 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 என்றே சொல்லிடுவோம். அவன் கருணை அருளால் சுகமாய் உலகில் வாழ்ந்திடுவோம். ராம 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 என்றே சொல்லிடுவோம். ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ஜெய ஜெய ராமா சீதாராமா ரகுபதி ராகவ ராஜா ராம். ரகுபதி ராகவ ராஜா ராம். ரகுபதி ரா.